மறுபிறவி இல்லாத நிலையருளும் கருவேலி கருணாதேஸ்வரர். இந்த உலகில் வாழும்போது தான் சம்பாதித்த நற்பெயரையும் புகழையும் எவர் விட்டு செல்கிறாரோ அவரே வாழ்வாங்கு வாழ்ந்தவராக மதிக்கப்படுவார், துதிக்கப்படுவார். அத்தகைய புகழ் சார்ந்த வாழ்வை தரவல்ல உன்னதமான திருத்தலம்தான் கருவேலி சற்குணநாதர் திருக்கோவில். கும்பகோணம் அருகே இருக்கும் வித்தியாசமான ஆலயங்களில் இந்த ஆலயமும் ஒன்று. கும்பகோணம் ஆன்மீக யாத்திரை செல்பவர்கள் தவிர்க்க கூடாத ஆலயமும் கூட. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் இவ்வாலயம் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு தலங்களில் நூற்றி இருபத்தி ஆறாவது தலமாகவும் காவிரி தென்கரை தலங்களில் மூன்றாவது தலமாகவும் திகழ்கின்றது. அரசலாற்றின் வடகரையிலும் காவிரி தென்கரையிலும் அமைந்துள்ள இத்தலம் அஷ்டதிக் பாலகர்கள் வழிபட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்வதோடு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என முப்பெரும் சிறப்புகளுடன் இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்றதொரு தலமாக விளங்குகிறது. இத்தலத்தை சுற்றி அஷ்டதிக் பாலகர்கள் வழிபட்ட தலங்களும் உள்ளன. இந்திரன் நாகம்பாடி, அக்னி வன்னியூர், யமன் கருவிலி, நிருதி வயலூர், வருணன் சிவநகரம், வாயு அகாலங்கன், குபேரன் எஸ்புதூர், ஈசானன் நல்லாவூர். இந்த எட்டு தலங்களில் யமன் வழிபட்ட தலம்தான் கருவிலி. முற்பிறவியில் ஒரு தீயவனுக்கு மகளாக பிறந்த பாவத்திற்காக ஈசன் மனைவியே மறுபிறவி எடுக்க வேண்டி வந்தது. அவள் மறுபிறவியில் இறைவனை அடைந்ததால் பிறவா நிலை பெற்றாள். அதுபோலவே இத்தலத்து இறைவனை காண்போருக்கு மறுபிறவி இல்லை. அதாவது அவர்கள் மீண்டும் ஒரு தாயின் கருவில் உதிக்க மாட்டார்கள். இதனால் தான் இவ்வூர் கருகில்லை என்னும் பொருளில் கருவிலி எனப்படுகிறது. காலப்போக்கில் கருவேலி என மருவியது. கருவுக்கு வேலி என்னும் பொருள் கொள்ளலாம். இத்தலத்தின் முக்கிய பெருமை நல்ல குணங்கள் உள்ளவருக்கு அந்த குணங்கள் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதும், தீய குணங்கள் இருந்தால் அதுவே மறைந்துவிடும் என்பதுவுமாகும். எனவே இவ்வூர் இறைவன் சற்குணேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சற்குணன் என்னும் மன்னன் இக்கோவிலில் வழிபட்டு திருப்பணிகள் செய்து குறைகள் நீங்க பெற்று பிறவி கடலை கடந்து மோட்சமும் பெற்றான் என்று கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றது. தட்சனின் யாகத்தின் போது நடந்த கோர நிகழ்வால் தாட்சாயினியை இழந்த ஈசன் பித்து பிடித்தாற் போல ஊர் ஊராக சுற்றி திரிந்து இறுதியில் அமர்ந்த இடம் கருவிலி என புராணம் கூறுகிறது. அப்போது ஈசனுடன் சேர்வதற்கு அன்னை பார்வதி அழகே உருவாக மீண்டும் தோன்றிய இடம் கருவிலி ஆலயத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அம்பாச்சிபுரம் என்று சொல்கிறது புராணம். இறைவனுடன் சேர அம்மை தங்கி அர்ச்சித்த இடம் அம்பாச்சிபுரம். முப்புறமும் எரித்த ஈசன் ஆனந்த களி கொடுக்கொட்டி என்னும் ஆட்டத்தை இத்தலத்தில் நிகழ்த்தினார். எனவே இத்தலம் கொடிட்டை என்று அழைக்கப்படுகிறது. திருக்கடையூரில் யமன் மார்க்கண்டேயனுக்கு பாசக்கயிற்றை வீச சிவபெருமான் தடுத்தார். இதனால் பயந்த யமதர்மனை கருவிலி வந்து நீராடி தன்னை வணங்குமாறு ஈஸ்வரன் பணித்தார். யமன் இங்கு வந்து நீராடி வணங்கி தன் பாவம் நீங்க பெற்றான். இக்குளத்தில் நீராடினாலும் தலையில் தெளித்துக் கொண்டாலும் யம பயம் போகும். சிவன் கோவில்களில் மூன்று விதமாக அம்மன் சன்னதிகளை அமைக்கலாம் என்று ஆகம சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
அதாவது சமான வீஷணம், அனுக்கிரக வீஷணம், அபிமுக வீஷணம் என்பர்.
சம
சிவன் சன்னதி கிழக்கு அல்லது மேற்கு எந்த திசை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த திசை நோக்கியே அம்மனையும் பிரதிஷ்டை செய்வது, அதாவது சுவாமியும் அம்பாளும் ஒரே திசை நோக்கி காட்சி தருவதை சமான வீஷணம் என்பர். சில கோயில்களில் சுவாமிக்கு வலதுபுறம் அம்மன் சன்னதியும் சில கோவில்களில் சுவாமிக்கு இடதுபுறம் அம்மன் சன்னதியும் அமைந்திருக்கும். சுவாமிக்கு வலப்பக்கம் அம்மன் சன்னதி இருப்பதை திருமண கோலம் என்றும் சுவாமிக்கு இடப்புறம் அம்மன் சன்னதி இருப்பதை அர்த்தநாரீஸ்வர கோலம் என்றும் கூறுவர். சிவன் சன்னதி கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமைந்திருக்கும். இருப்பினும் அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்திருக்கும். இதனை அனுக்கிரக வீஷணம் இந்த முறையில் சுவாமியை தரிசிக்கும் ரீதியில் அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பாள்.
என்பர்.
சுவாமியின் அனுக்கிரகத்தை பெற்று அம்பாள் நமக்கு அருள் புரிவதாக ஐதீகம். பெரும்பாலான சிவாலயங்களில் இந்த முறையிலான அமைப்பே காணப்படுகின்றது. சுவாமி சன்னதி மேற்கு நோக்கி அமர்ந்திருந்தால் அம்பாளின் சன்னதி கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும். சுவாமியும் அம்பாளும் நேரெதிரே பார்த்துக் கொள்ளும் நிலையான இதனை அபிமுக வீஷணம் என்பர். எதிர்காட்சி என்று சொல்லப்படும் இந்த நிலை மிகவும் அபூர்வமானது. திருக்கடையூர், காளஹஸ்தி போன்ற தலங்களில் இந்த அமைப்பினை காணலாம். மேற்கூறிய வகைகளில் சாமன வீஷணம் என்னும் சாஸ்திரப்படி சுவாமியும் அம்பாளும் ஒரே திசையான கிழக்கு நோக்கி சுவாமிக்கு இடதுபுறம் அம்மன் சன்னதி அர்த்தநாரீஸ்வர கோலம் என்னும் அமைப்பில் கருவிலி தலத்தில் அமைந்துள்ளது சிறப்பம்சம் வாய்ந்த ஒன்று. இறைவனுடன் சேர்வதற்கு அம்பாள் அம்பாச்சிபுரம் என்னும் இடத்தில் சில காலம் தங்கி பின் உலகத்து அழகையெல்லாம் ஒன்று திரட்டிய சர்வாங்க சுந்தரியாக இறைவனின் முன் நின்றாளாம். அம்பாளை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. இவளை தரிசித்த இளம்பெண்களின் திருமணம் காலதாமதமின்றி தடையின்றி நடிப்பதோடு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கிறதென்று பயனடைந்தவர்கள் கூறுகின்றனர். இத்தலத்தில் குடிகொண்டுள்ள தெய்வங்களை வணங்கும் பெயர் பெற்றவர்கள் இனி எந்த ஒரு கருவிலும் பிறக்க வேண்டியதில்லை என்னும் வரம் கிடைக்கும். இந்திரனும் தேவர்களும் இத்தல இறைவனை வழிபட்டு பெயர் பெற்றுள்ளனர். உய்யக்கொண்டான் வளநாட்டு வெண்ணாட்டு குலோத்துங்க சோழ நல்லூராகிய சுருவிலி கொட்டிடை என்னும் கல்வெட்டு செய்தி இரண்டாம் ராஜாதிராஜன் ராஜேந்திர சோழன் கால கட்டப்பட்டதற்குரிய ஆதாரம் உள்ளது. இத்தல மூலவர் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவாலயத்திற்குரிய அனைத்து விசேஷங்களும் முறைப்படி ஆலய நிர்வாகக் குழு அறநிலையத்துறையின் கண்காணிப்பில் சிறப்பாக நடைபெறுகிறது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கும் பிரதோஷ வழிபாடும் விமர்சையாக நடக்கும். மூல நட்சத்திரம் மற்றும் சனிக்கிழமைகளில் சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு ராகுகால வேளையில் துர்சிம்மவாகினிக்கு வழிபாடு நடைபெறும்.
கை.
யம தீர்த்த குளத்தில் கங்கையை சடையில் கொண்ட ஈசனின் சிற்பம் அமைந்துள்ளது சிறப்பான ஒன்று. கோவில்கள் நிறைந்த கும்பகோணத்தில் உள்ள அனைத்து கோவில்களையும் தரிசித்த பலன் இந்த ஒரு கோவிலை தரிசித்தாலே கிடைத்துவிடும் என்று பெருமிதத்துடன் கூறுகிறார் ஆலய அர்ச்சகரான குமார் குருக்கள். அரசலாற்றின் வடகரையில் கருவிலை ஊரின் மையத்தில் வயல்வெளிகளுக்கு நடுவே இயற்கை எழில் சூழ அமைந்துள்ளது ஆலயம். ஜாதகத்தில் குருவுடன் சர்ப்ப கிரகங்களான ராகு அல்லது கேது இணைந்தால் குரு சண்டாள யோகம் ஏற்படும்.
ஏழாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் களத்திர தோஷம் ஏற்படும். அதனால் திருமண தடை, சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், கருத்து வேறுபாடு காரணமாக தம்பதியர் பிரிவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அத்தகையவர்கள் கருவிலி தலத்திற்கு வந்து மூலவர் அம்பாளை தரிசனம் செய்து சுவாமி சன்னதியில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு புது வஸ்திரம் சாற்றி அபிஷேக அர்ச்சனை செய்தால் நல்ல தீர்வு கண்டு நலமுடன் வாழலாம். காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் ஆலயம் திறந்திருக்கும். கும்பகோணம் நாச்சியார் கோவில் எரவாஞ்சேரி பூந்தோட்டம் சாலை வழியில் கூந்தலூர் அடைந்தால் அங்கிருந்து அரசலாற்றின் வடகரையில் உள்ளது.
எல்.
கருவேலியை எளிதாக சென்றடையலாம்.